சர்க்குருவே சரணம். சாமி வந்து ஒரு 50 பேர், அதிகபட்சம் ஒரு 100 பேர் இருக்கும்போது சொன்னது, இது வந்து சேத்திரம்டா சாமி, இது கோயில்ரா சாமி, இங்கே வந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் வருவாங்க சாமி அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே பக்தர்களிடம் சாமி சொன்ன வார்த்தை, சாமி சொன்னது நடந்துகிட்ருக்கு, ஒன்று ஒன்றா நடந்துகிட்ருக்கு. கூட்டம் கூட்டமாக வருவாங்கன்னா உண்மை எங்கே இருக்குதோ அங்கே தான் கூட்டம் வரும். பகவான் வந்து மிகவும் உண்மையானவர். மக்களுக்காகவே இந்த பூமியில் வந்து எல்லா மக்களுக்கும் அவங்களுடைய பாவ புண்ணியத்தெல்லாம் சரி பண்ண கணக்கு பண்ணுறதுக்கு வந்தவர் கணக்கம்பட்டியார். அதனால் எல்லா மக்களுக்கும் ஏதாவது ஒரு தேவை இந்த உலகத்தில் எப்பெல்லாம் இருக்குதோ அது வரைக்கும் இந்த கூட்டம் இங்கே வந்துட்டு தான் இருக்கும். இந்த உலகத்தில் ஏதோ ஒன்று தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இங்கே பகவான் சர்க்குரு பகவானை தேடி கூட்டம் வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து கேட்ட வரத்தை கொடுக்குறவர், கண்ணீரை துடைக்கிறவர் கணக்கம்பட்டி பகவான். அதில் துளியும் மாற்றம் கிடையாது. ஏன்னா சாமி அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவ்வளோ வரங்களை அள்ளி கொடுத்தவர். மிகவும் எளிமையானவர், இரக்க குணம் உள்ளவர். சாமி நேரில் இருக்கும்போது வேணால் கோபமாக அப்படி திட்டுற மாதிரி நடிப்பாங்களே தவிர அவங்களுடைய உண்மையான திட்டுதல், உண்மையாக அடிக்கிறதெல்லாம் இருக்காது. ஒரு முறை குச்சி எடுத்துக்கிட்டு அடித்தாரு ஒரு அடி என்னுடைய தோளில். அந்த குச்சி சுக்கு சுக்கான்னு நொறுங்கி பறந்துச்சு. ஆனால் என் உடலில் வலி துளி கூட கிடையாது. குச்சி உடையிற அளவுக்கு அடித்தா வலிக்காதா? ஆனால் வலிக்கலை. ஆனால் சாமி வந்து துளி கூட வலி இல்லாத அளவுக்கு இருந்தாங்க. இப்படி மிகவும் அன்பானவர். நான் மிகவும் கண்டிப்பானவன் அப்படிங்கிறத காட்டுவாங்களே தவிர, ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம குழந்த, நம்ம பிள்ளை அப்படிங்கிற ஒரு அரவணைப்பு இருக்கும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் மேலேயும் அரவணைப்பு இருக்கும். ஒரே கடவுள். இந்த கலியுகத்தில் பல பல லட்சம் ஆண்டுகளாக எத்தனையோ அவதாரங்கள் வந்து போனாலும் இப்போ வந்து பகவான் கணக்கம்பட்டி சர்க்குரு மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்த அன்பு கடவுள். அதில் எல்லளவு சந்தேகம் இல்லை. பகவான் சொன்ன மாதிரி கூட்டம் கூட்டமாக வருவாங்கடா சாமி, மக்கள் மலை போல் திரண்டு அப்படின்னு சொன்னது கணக்கம்பட்டி சர்க்குருவே சரணம்.